அக்பரும் ஒரு ஏமாளிதான். அக்பர் இந்தியாவின் பேரரசராக இருப்பதை ராஜபுதன அரசர்கள் எப்போதுமே விரும்பியதில்லை. அதனால் அடிக்கடி அக்பரை கொரில்லா முறையில் தாக்கினர். அது மட்டுமல்லாமல் தக்காணத்தில் இருந்தும் அக்பருக்கு சில எதிர்ப்புகள் இருந்தன. இதனால் அக்பர் தமது குதிரை படையை நவீனமயமாக்க முயன்று கொண்டு இருந்தார். அதனால் பாரசீகம், அரேபியா போன்ற வெளிநாட்டு குதிரைகளை வாங்கி பழக்கி வந்தார் அக்பர். அதனை கேள்விப்பட்ட ஒரு குதிரை வியாபாரி அக்பரை தேடி வந்தான். அவன் தன்னிடம் பல நல்ல இனத்தை சேர்ந்த குதிரைகள் இருப்பதாகவும் அவை நிச்சயம் அக்பர் குதிரைப்படைக்கு அதிகம் உதவும் என்றும் அரசர் அவற்றை பார்த்து தேவையானவற்றை தேர்ந்தெடுக்கலாம் என்றும் கூறினான். இதனை கேட்ட அக்பருக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அவற்றை கொண்டு வர சொல்லி பார்வையிட்டார். அந்த குதிரைகள் யாவும் உயர் ரக குதிரைகள் என்பதை அறிந்து கொண்டார் அக்பர். உடனே அனைத்து குதிரைகளையும் வாங்கி கொண்டு அந்த குதிரை வியாபாரி கேட்ட தொகையை காட்டிலும் அதிகமாகவே பணம் கொடுத்தார். பிறகு அந்த குதிரை வியாபாரியிடம், உன்னிடம் இருக்கும் குதிரைகளிலேயே இவைதான் மிகவும் உயர் ரகமோ என்று கேட்டார். அந்த குதிரை வியாபாரி உடனே அக்பரிடம், மேலும் இதைவிட உயர் ரக குதிரைகளை என்னால் கொண்டு வர முடியும், ஆனால் அதற்கு முன் தொகையாக செலவுக்கு மூன்று லட்சம் மொஹராக்கள் பணமும் அவகாசமும் தேவைப்படும் என்றார். அவ்வளவுதானே, உடனே நீ கேட்ட பணத்தை தரச் சொல்கிறேன், வேலையை சீக்கிரம் முடித்துவிட்டு மீதி பணத்தை வாங்கிக் கொள் என்றார். பிறகு அந்த வியாபாரிக்கு மூன்று லட்சம் மொஹராக்களை முன்பணமாக கொடுக்க உத்தரவு பிறப்பித்தார் அரசர். அந்த குதிரை வியாபாரியும் பணத்தை பெற்றுக்கொண்டு போய்விட்டான். இவை அனைத்தையும் பொறுமையாக கவனித்துக் கொண்டிருந்தார் பீர்பால். இந்த சம்பவம் நடந்து பல மாதங்கள் கழிந்தது. பிறகு மாதங்கள் வருடங்களாக ஓடின. காலப்போக்கில் அரசர் குதிரை வியாபாரிக்கு கொடுத்த பணத்தையே மறந்துவிட்டார். ஒரு நாள் அரசரும் பீர்பாலும் வேடிக்கையாக பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது அரசர் பீர்பாலிடம், பீர்பால், நமது நாட்டில் எத்தனை ஏமாளிகள் உள்ளார்கள் என்று ஒரு பட்டியலை தயாரித்துக் கொடுங்களேன், பார்ப்போம் என்றார். உடனே பீர்பால், உங்கள் உத்தரவுப்படியே அரசே, இன்னும் சில நாட்களில் அந்த பட்டியலை கொண்டு வந்து சமர்ப்பிக்கிறேன் என்றார். ஒரு நாள் ஏமாளிகளின் பட்டியலுடன் அரசவைக்கு வந்தார் பீர்பால். மிக்க பணிவுடன் அந்த பட்டியலை அரசரிடம் கொடுத்தார். அந்த பட்டியலை வாங்கி பார்த்துவிட்டு அக்பர் திடுக்கிட்டார்.
காரணம், அதில் அக்பரின் பெயர் முதலில் இருந்தது. அதனை கண்ட அக்பருக்கு மிகுந்த கோபம் உண்டானது. பீர்பால், உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தால் இந்த பட்டியலில் எனது பெயரை முதலில் சேர்த்திருப்பாய் என்று எரிந்து விழுந்தார் அக்பர். அரசே, நான் பட்டியலை சரியாகத்தான் தயார் செய்திருக்கிறேன். தாங்கள் மறந்துவிட்டீர்கள் போல. நான்கு வருடங்களுக்கு முன்னால் நமது குதிரை படைக்கு சில குதிரைகளை வாங்கினோமே, தாங்கள் கூட அந்த குதிரை வியாபாரிக்கு மூன்று லட்சம் முன்பணமாக கொடுத்தீர்களே, அதை நான் இந்த பட்டியல் மூலம் முதலில் குறிப்பிட்டுள்ளேன் என்று பதிலளித்தார் பீர்பால். அக்பருக்கு இப்போது எல்லாம் நினைவுக்கு வந்தது. அவரது கோபமும் அடங்கியது. எனினும் தான் செய்தது தவறாகவே இருந்தாலும் அதை சமாளிக்க எண்ணினார். உடனே பீர்பாலை நோக்கி, அவன் குதிரைகளோடு வந்துவிட்டால் நீர் என்ன செய்ய போகிறாய்? பட்டியல் தவறாகிவிடும். அத்துடன் பொய் பட்டியல் தயாரித்த குற்றத்துக்கு நீங்கள் ஆளாக வேண்டியிருக்கும் என்றார். அதற்கு பீர்பால், அப்படி அவன் வந்தால்தான் என்ன? பட்டியலில் தங்கள் பெயரை அழித்துவிட்டு அந்த வியாபாரியின் பெயரை முதலில் சேர்க்க வேண்டியதுதான். காரணம், இவ்வளவு காலத்திற்கு பிறகு அவன் திரும்பி வருவானானால் அவனை விட பெரிய ஏமாளி யாரும் இருக்க முடியாது. பீர்பாலின் வார்த்தைகளை கேட்ட அரசரின் முகம் வாடிப்போனது. அவர் பேச தெரியாது மௌனமாக இருந்தார். இப்படியாக அக்பரும் ஏமாளியாக இருந்திருக்கிறார் என்று இந்த கதை நமக்கு சொல்கிறது. நன்றி.